அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. அவர்களுள் சிலர் முணுமுணுத்தனர், இதனால் அவர்கள் அழிவு விளைவிக்கும் தூதரால் அழிக்கப்பட்டனர். அவர்களைப் போல் நாமும் முணுமுணுக்க கூடாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். லேவி கோத்திரத்தை தன் இறை பணிக்கென பிரித்தெடுத்த கடவுள் லேவி கோத்திரத்தில் ஆரோனையும் ஆரோனின் புதல்வர்களையும் குருத்துவ பணிக்கென திருநிலைப்படுத்தும்படி மோசேயிடம் சொல்லுகிறார். மற்ற லேவியர்களை குருக்களுக்கு பணிவிடை செய்ய ஆரோனிடம் ஒப்படைக்கும்படி கடவுள் மோசேயிடம் சொல்லுகிறார். மோசேயும் கடவுள் தனக்கு சொன்னபடியே செய்கிறார். ஆனால் கடவுளின் இந்த திட்டத்தை எதிர்த்து லேவியின் கோத்திரத்தைச் சேர்ந்த கோராகும் ரூபன் கோத்திரத்தை சேர்ந்த தாத்தான் அபிராமும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக கலகம் செய்கிறார்கள். மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுக்கிறார்கள். இதனால் சினம் அடைந்த கடவுள் பூமி தன் வாயை திறந்து இவர்களை குடும்பத்தோடும் உடைமைகளோடும் விழுங்கும்படி செய்கிறார். இதனை கண்ட மற்ற இஸ்ரவேல் மக்கள் மோசே, ஆரோன் இவர்களை பார்த்து, ஆண்டவரின் மக்களை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள் என்று சொல்லி மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுக்கிறார்கள். இதனால் கடவுள் கொள்ளை நோயை அனுப்பி இஸ்ரவேல் மக்களில் 14,700 பேர் மாண்டு போகும்படி செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு எதிராக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு திருப்பொழிவு செய்யப்பட்ட கடவுளின் ஊழியர்களுக்கு எதிராக நாம் முறுமுறுத்து பேசக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. கடவுளின் ஊழியர்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு திருப்பொழிவு செய்யப்பட்டிருப்பதால் கடவுளின் ஊழியர்களுக்கு எதிராக நாம் முறுமுறுக்கும் போது நாம் கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறோம், கடவுளின் திட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறோம் என்பதால் கடவுளின் சினம் நம்மை அழித்துவிடும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. திருச்சபையை வழிநடத்தும் கடவுளின் ஊழியர்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு திருப்பொழிவு செய்யப்பட்டிருப்பதால் திருப்பொழிவு செய்யப்பட்ட எந்த ஊழியருக்கும் எதிராக நாம் முறுமுறுத்து பேசக்கூடாது. ஆரோன் மிரியாம் மோசேக்கு எதிராக பேசியதால் கடவுள் மிரியாமை தொழுநோயால் தண்டித்ததாக எண்ணிக்கையின் புத்தகம் 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு தூய ஆவியால் திருப்பொழிவு செய்யப்பட்ட கடவுளின் ஊழியர்களுக்கு எதிராக நாம் செயல்படும் போது நாம் தூய ஆவியானவருக்கு எதிராக செயல்படுகிறோம் என்பதால், கடவுளின் திட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறோம் என்பதால் நாம் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி நாம் தண்டிக்கப்படுவோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு எதிராக, கடவுளின் ஊழியர்களுக்கு எதிராக நாம் முறுமுறுத்து பேசும்போது நாம் கடவுளுக்கும் கடவுளின் திட்டத்திற்கும் எதிராக செயல்படுவதால் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் அவ்வாறு செயல்படக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் கடவுளின் ஊழியர்களை மதித்து செயல்படுவோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். கடவுளின் ஊழியர்களுக்கு எதிராக நாங்கள் முறுமுறுத்து பேசும்போது நாங்கள் உமக்கு எதிராக, உம் திட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறோம். அதனால் உம்முடைய சினத்திற்கு நாங்கள் ஆளாவோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய ஊழியர்களுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய ஊழியர்களை மதித்து அவர்கள் காட்டுகிற வழியில் நாங்கள் சென்று உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற ஜெப குழுவோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் அந்த குடும்பங்களில் உள்ள எல்லா மனிதர்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் அனைவரும் இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்திற்கு வந்து அங்கு உம்மோடு நித்தியத்திற்கும் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.